Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 30,000 ரூபாய் சீட்டு போடுறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சீட்டு போடுறதுனால சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு லாபமா இல்லை சீட்டு சேர்றவங்களுக்கு லாபமா? அப்படி சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு லாபம்னா அவங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது, அவங்களும் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுவாங்க, இந்த மாதிரி பல இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 30,000 ரூபா சீட்டுக்கு டோட்டலாக எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அப்போ 20 மாதம். ஃபஸ்ட்டு மாதம் பார்த்திங்கன்னா 1500 ரூபா கட்டுவோம். அது ஃபஸ்ட்டு மாதத்துக்கு கிடைக்கிற அந்த 30,000 அமௌண்ட்டு வந்து சீட்டு பிடிக்கிறவங்க யாரோ அவங்க தாங்க எடுத்துப்பாங்க. நம்ம யாருமே எடுக்க முடியாது. நம்ம வந்து ரெண்டாவது மாதத்துலேருந்து நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம அமௌண்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த மாதம் அமௌண்ட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு லாபம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 20 மாதம் கட்டுறோம் இல்லையா, அது கட்டும்போது டோட்டல் வேல்யூ எவ்வளோனா 25,140 ரூபா. 25,140 ரூபா வருதா? 14வது மாதம் தான் பார்த்தீங்கன்னா 25,200 ரூபா. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் வருங்க. சப்போஸ் எனக்கு முன்னாடியே வேணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சினா எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு எப்போ லாபம் வரும்னா 14வது மாதத்துலேருந்து தான் நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு எந்த மாதம் சீட்டு வேணுன்றதை முன்னாடியே அவங்கக்கிட்ட சொல்லிடணும். சப்போஸ் ஒரே மாதத்துலேயே ஒரு 4-5 பேர் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குலுக்கல் முறையில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. யாரோட பேர் வருதோ அவங்களுக்கு வந்து அந்த சீட்டை வந்து எடுத்து கொடுப்பாங்க. இப்போ அவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, 30,000 ரூபா சீட்டுங்க, ஆனால் நீங்கள் 25,140 ரூபா கட்டினா போதும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குதுன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு மாதமும் அவங்க 30,000 ரூபா எடுத்துப்பாங்க. இப்போ நான் ரெண்டாவது மாதத்துக்கு கேல்குலேட் பண்ணி சொல்கிறேன் பாருங்களேன். 975 ரூபா 20 மாதத்துக்கு போட்டோம் அப்படின்னா 19,500 ரூபா. ஆனால் இந்த 19,500 ரூபா வருது பார்த்தீங்களா, அதில் வந்து அவங்களுமே 975 ரூபா கட்டுவாங்க. அந்த சீட்டு பிடிக்கிறாங்களா அவங்களுமே கட்டுவாங்க. அப்போ எவ்வளோ சப்ராக்ட் பண்ணால் 18,525 ரூபா வருது. அப்போ நமக்கு ஆனால் அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க, 18,000 தான் கொடுக்குறாங்க. இந்த 525 ரூபா வந்து அவங்களுக்கு லாபம் தாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதமுமே அவங்களுக்கு 500 சம்திங் வந்து லாபமாக இருக்கும். ஃபஸ்ட்டு தடவையும் ஃபுல்லாக எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமுமே அவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும். இப்போ எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சுங்க. இப்போ சீட்டு போடுறது லாபமா இல்லை அப்படின்னா நம்ம வந்து பேங்க்கு இல்லை ஃபினான்ஸு அங்கே இந்த மாதிரி வட்டிக்கு வாங்குறது லாபமா, எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நான் கேல்குலேட் பண்ணி பார்த்தேன்.
இப்போ நான் 19,200 ரூபாய்க்கு 3% வட்டி போட்டு பார்த்தா 576 ரூபா வருது. அதை 20 மாதத்துக்கு கேல்குலேட் பண்ணோம்னா 11,520 ரூபா வெறும் வட்டி மட்டுமே வருதுங்க. ஆனால் அசல் எவ்வளோ? 19,200 ரூபா. இப்போ அசலும் வட்டியையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 30,720 ரூபா. எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ மீட்ரு வட்டி, கந்து வட்டி, என்னென்னமோ வட்டியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கவே எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வட்டி பேங்க்கில் இந்த மாதிரி வட்டி வாங்கி நம்ம வந்து அமௌண்ட்டு கட்டுறதை விட நம்ம சீட்டு சேரும் பார்த்தீங்களா, அதுதாங்க பெஸ்ட்டுன்னு எனக்கு வந்து தோணுது. அதனால் நீங்கள் வந்து சீட்டு சேர்றதாங்க வந்து நமக்கு பெஸ்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சீட்டு சேர்றதுனால அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம வந்து சேவிங்ஸ்க்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கையில் ஏதாவது அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து செலவு பண்ணிடுவோம் கண்டிப்பாக. நம்ம மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து இந்த மாதிரி சீட்டு சேர்றதான் லாபம். நானே பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா, 1,00,000 ரூபா சீட்டெல்லாம் சேர்த்து நகையெல்லாம் வாங்கியிருக்கேன். அதனால் நம்ம வந்து இதெல்லாம் வந்து சீட்டு சேர்ந்தால் இதெல்லாம் அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சீட்டு பிடிக்கிறாங்களே அவங்க வந்து கவர்மெண்ட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அவங்களா பார்த்து நீங்கள் சீட்டு சேருங்க. இல்லை அப்படின்னா ரிலேட்டிவ், நெய்பர், ரொம்ப பழக்கமானவங்க அவங்கள்ட்ட சேர்ந்து வந்து சீட்டு சேருங்க. ஏன்னா ரீசெண்டாக கூட நான் பார்த்தேங்க நியூஸில், ஏதோ ஒரு வில்லேஜில் வந்து சீட்டு கட்டிட்டு அப்படியே டோட்டலாக சுருட்டிக்கிட்டு ஓடி போயிட்டாங்களாம். அது எப்படி தான் மனசாட்சி இல்லாமலாம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் நீங்கள் சீட்டு சேரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சேருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.